ஆன்மீக நிகழ்ச்சிலாம் patrikaidotcomல எடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேலைக்காரன் வகுப்பு எங்கள் வீட்டிலேயே எல்லாருக்கும் பிடிக்கும். எப்போ பாரு வேலைக்காரன் வகுப்பு பாடிகிட்டே இருப்போம். அவர் ஒரு தினம் அவருக்கு டைஃபாய்டு வந்ததா, அது ஒரு உடம்புக்கு வந்துடுது. நாங்கள் பாட்டுக்கு அந்த முருகன் இதை போடுவோமா, அந்த காலெல்லாம் அப்படியே ஒரு உடம்பு பூரா ஆடிடும். உடனே எங்களுக்கு தெரியல, இன்னும் ரொம்ப அழகாக இன்னும் காதில் கேட்கட்டுமே அப்படின்னு போட்டால் அது மாதிரி ஆகிடும். அப்புறம் டாக்டர் வந்தார், இது முதல்ல நிறுத்துங்கோ அப்படின்னாரு. என்ன இது நல்ல பாட்டாச்சே, இது ஏன் நிறுத்த சொல்கிறேன்? இல்லை, அதோட இம்பேக்ட் அவர் உள்ளுக்குள்ளே போயிடுது, உங்களுக்கு தெரியல. அவரை வந்து உடம்பு சரியில்லைன்னு தான் உங்களுக்கு தெரியுது, அது உள்ளுக்குள்ளே அதையே திங்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது சரியாகட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் அதை போடுங்க அப்படின்னு. நல்ல வேலைக்காரன் வகுப்பு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி திருமுருகாற்றுப்படை எழுத ஆரம்பித்தார். அப்போ எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மா வந்து கொஞ்சம் ஒரு டெத் பெட்டில் இருந்தா. அப்போ ஒரு 3 நாள் டாக்டர்லாம் சொல்லிடுவா இல்லையா, இன்னும் ஒரு 48 மணி நேரம் அப்படின்னு. அதனால அப்படி சொல்லிட்டா. அதனால வந்து உபேசா கிட்ட இருந்தா எங்கள் அப்பா அப்போது அந்த சமயத்தில். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பெரியவராக தான் இருந்தார். வரவழைச்சா. அதனால திண்ணையில் வந்து பேப்பர் படிச்சுட்டு எங்கள் பாட்டி பக்கத்துலேயே தான் இருந்தா. 7 நாள் அது 48 மணி நேரத்தில் போயிடுவார்ன உடனே திருப்புகழ் தான் பாடினார். திருப்புகழை பாடி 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 அந்த டெத்தை தள்ளினார். டெத்தை வந்து வேண்டான்னு சொல்லலை, டெத்து அன்னைக்கு வராமல் அந்த டெத், அது நல்ல பத்திரிகையிலே வந்தது, டெத்தை தள்ளி போட்டார். 7 நாள் தள்ளி போட்டார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தந்தி வந்தது. அந்த காலத்தில் தந்தி வரும் இல்லையா, அது ஏதோ தந்தி வந்தது, கவர்மெண்ட்லேருந்து வந்ததோ என்னவோ தெரியல. அப்போ வெளியில் போகிறச்சு அந்த காலன் அந்த வந்து ஒரு ஒரு பேசேஜ் அவனுக்கு கிடச்சி கொடுத்து அந்த சமயத்தில் வந்து எங்கள் பாட்டி எடுத்துன்னு போயிட்டான்.
அதுக்கு தான் வந்து வழிகாட்டி அந்த திருமுருகாற்றுப்படை எழுதுறதுக்கு எல்லாம் ஆரம்பிச்சாரா. அதனால அதோட கொஞ்சம் நடுவில் அது நின்று போயிடுது. எங்கள் பாட்டி இது பண்ணியிருந்தனால கொஞ்சம் துக்கமும் இருக்கும், இந்த தீட்டு அதெல்லாம் இருக்கும் இல்லையா. அதனால வந்து அதையே அதில் முடிச்சுட்டு வழிகாட்டின்னு ஒன்று, அந்த வழிகாட்டி நான் எல்லாருக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், என்னோட தாய் நினைவாக அப்படின்னு அதை அந்த புஸ்தகத்தை முடித்து அதை கொடுத்துட்றேன்.
அழிவராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூரி சுடாகணி
கொடிய சூரி யாமணி மகமாயி குரலு ரூப முராரி சகோதரி உலகதாரி உதாரி
உலகதாரி பராபரி குரு பராரி விகாரி நமோகரி அபிராமி
சமர புராரி
சமரநீலி நாயகி மலை கபாலின
குமாரி நாரணி
சலிலமாரி சிவாய மனோகரி பரயோகி
யோகி
சௌரி வீரி
முன்னீர் விடவோஜனி
திகிரி மேவு கையாளி
இசையாழொரு சகல வேதமும் ஆயின தாய் உமை அருள் பால முருகாதிமிதமாடு திகழ்தோறு கடாமி இடே ஒரு சில பசாசு குணாலினி நாமுன விடும் வேலா. சொன்னேசன் அண்ணாமலை முகிலுலாவு விமான நவோ நிலை
சிகரமீது
உலாவி உலாவிய பெருமாளே முருகா.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூர பதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா. அவ வச்சிருக்கா வச்சிருக்கா.
ஆறு முகமான பொருள் நீ அருள். அந்த தண்ணி விட்டுக்க. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. விளையாடு முகம் ஒன்றே, ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் மாறுபடு சூரரை. நீ அந்த பக்கம் எல்லாரும் காமிக்கணும். வள்ளியை மனம் போன அந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
லட்சுமி திரும்பிங்க.
நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் thiruppugazh பாடப்போகிறேன். என் பேர் ருத்திகா. இயலிசையில் மூச்சித்த வஞ்சிற்கு, இயலிசையில் மூச்சித்த வஞ்சிற்கு, வஞ்சிற்கு அயர்வாகி இரவு பகல் மனதில் சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தவகள் இடைய அந்த தினை காவல் வனஜகுர மகளை வந்தித்து அணைவோனே. கையிலை மலை அணைய செந்தில் பதி வாழ்வே. கையிலை மலை அணைய செந்தில் பதி வாழ்வே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரர் வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமானே நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, வளமொன்று பரங்கிரி உரை பெருமாளே, செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே, பழனிமலை வீற்றருளும் வேலா சுவாமி மலைப்பதி அமர் பெருமாளே, tiruthani பதியில் அமர் பெருமாளே, குன்றுதோராடும் பெருமாளே, சோலைமலை மேவி நின்ற பெருமாளே, அடியார் கேடிய பெருமாளே, அடியவர் இச்சையிலே வை உற்றன வை தருவித்தருள் பெருமாளே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலியன் கொலையன் புரிபவம் என்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே. கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கிரந்தன மொத்தமேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகும் மயிலுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகியும் அதிர அரற்று கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்மபாதமும் மரவேனே முருகா பக்தியால் யான் உனை பல காலம் பற்றியே மா thiruppugazh பாடி முத்தன் மாரியனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே.
சீரான கோல காலன மணிமாலா அபிஷேக பாரவேகபதி தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலராரும் சீராடு வீதம் வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியலை சீராக மோது நீப்ப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூத்தம் ஊர்வலாரி மடமகள் ஆதாரபூதமாக வலம் இடம் உரை வாழும் மாறாயும் நீதி வேலும் மயிலும் ஞான அபிராம தாப்ப வடிவம் ஆபாதனேனும் நாளும் நிறைவது வேணும் முருகா சண்முகா. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடிய அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே எங்கள் பழியே பொறுத்து முந்தன் இரு தாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. உமை மைந்தனே அபிராமி மைந்தனே vetrivel முருகனுக்கு, திருப்பரங்கிரி தீரனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, palani ஆண்டிக்கு, சுவாமிமலை குருபரனுக்கு, திருத்தணிகை தீரனுக்கு, கதிர்தோராடும் குமரனுக்கு, சோலை மலை கிழவனுக்கு, சிக்கல் சிங்காரவேலனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, vetrivel முருகனுக்கு, vetrivel முருகனுக்கு, vetrivel முருகனுக்கு. முருகா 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 அசதோமா சர்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தம் கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம்.